மாணவர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் முதல் பாடத்தில் இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான பகுதி எளிய விகித வாய்ப்பாட்டினை கண்டறிக. நம்முடைய புத்தகத்தில் தன் மதிப்பீடு வினா 5ஆக உள்ளது. பக்கம் 12இல் கேட்கப்பட்டுள்ளது. இந்த வினாவிற்கு எவ்வாறு விடையளிப்பது என்பதை நாம் இந்த பகுதியில் பார்க்கலாம். முதலில் வினாவினை படித்து வருவோம். ஒரு சேர்மம் பகுப்பாய்வில் பின்வரும் சதவீத இயைபை கொண்டுள்ளது. கார்பன் 54.55%, ஹைட்ரஜன் 9.09%, ஆக்சிஜன் 36.36% உள்ளது. அச்சேர்மத்தின் எளிய விகித வாய்ப்பாட்டினை கண்டறிக. இது மாதிரி ஒரு கரிம சேர்மத்தில் ஒவ்வொரு தனிமமும் எத்தனை சதவீதம் உள்ளது என்பதை கொடுப்பாங்க. அப்போது அந்த சேர்மத்தில் இருக்கக்கூடிய அந்த தனிமங்களுடைய எளிய விகிதத்தினை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது அந்த கணக்கில் எந்தெந்த தனிமங்கள் கொடுத்துருக்காங்கன்றது நான் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். யார் யாரை கொடுத்துருக்காங்கன்னா கார்பன் கொடுத்துருக்காங்க, ஹைட்ரஜன் கொடுத்துருக்காங்க, ஆக்சிஜன் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு நம்ம ஒரு அட்டவணை போடணும். அந்த அட்டவணையில் முதல்ல நாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தனிமம், அதாவது இங்கே என்னென்ன தனிமங்கள் கொடுத்துருக்குறாங்களோ அந்த தனிமங்களை நம்ம இங்கே எழுதிக்கணும். என்னென்ன தனிமங்கள் கொடுத்துருக்காங்க? கார்பன் கொடுத்துருக்காங்க, கார்பன் எழுதிக்கலாம். அதுக்கடுத்து ஹைட்ரஜன் கொடுத்துருக்காங்க, அதற்கு அடுத்ததாக ஆக்சிஜன் கொடுத்துருக்குறாங்க, எழுதிக்கலாம். இப்போது முதல் காலத்தில் தனிமம் என்ற காலத்துக்கு கீழே கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் மூணுத்தையும் எழுதிக்கலாம். அதற்கு அடுத்ததாக சதவீதம், ஒவ்வொரு தனிமமும் எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்து நம்ம எழுதிக்கலாம். எவ்வளோ கொடுத்துருக்காங்க? கார்பன் 54.55%. அதுக்கடுத்து ஹைட்ரஜன் 9.09%. அதுக்கு அடுத்ததாக ஆக்சிஜன் 36.36%. என்ன செஞ்சுருக்கோம் பாருங்கள். முதல்ல என்னென்ன தனிமங்கள் கொடுத்துருக்குறாங்களோ அதை நாம் எழுதிட்டோம். அதுக்கு அடுத்ததாக அந்த தனிமம் எவ்வளவு சதவிகிதம் கொடுத்துருக்காங்கன்றது நம்ம இங்கே எழுதிக்கிட்டோம். இது நம்ம முதல்ல செய்ய வேண்டியது. அதற்கு அடுத்ததாக மோலார் நிறை அல்லது இந்த அணுவினுடைய இங்கே அணு நிறை, அது என்ன பண்ணுறோன்னா மோலார் நிறையாக சொல்கிறோம். இந்த கார்பனுடைய அணுநிறை உங்களுக்கு தெரியும். கார்பனுடைய அணுநிறை 12. அதற்கு அடுத்தது ஹைட்ரஜனுடைய அணுநிறை தெரியும் உங்களுக்கு 1. ஆக்சிஜனுடைய அணுநிறையும் உங்களுக்கு தெரியும் 16. இது மாதிரி எழுதிக்கணும். இதுதான் நமக்கு மிக மிக முக்கியமான தேவையானது. முதல்ல என்னென்ன தனிமங்கள் கொடுத்துருக்காங்க, அது எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்குறாங்கன்றதை எழுதிட்டு அப்போ அந்த தனிமத்தினுடைய இங்கே அணுநிறை நம்ம குறிப்பிட்டுக்கிறோம். கார்பனுடைய அணுநிறை 12, ஹைட்ரஜனுடைய அணுநிறை 1, ஆக்சிஜனுடைய அணுநிறை 16. இது மாதிரி எழுதிக்கலாம். அதற்கு அடுத்ததாக ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை எவ்வளவு சதவீதம் கொடுத்துருக்குறாங்க, அந்த சதவிகிதத்தை அதனுடைய மோலார் நிறை, அதாவது அணு நிறையால் நம்ம டிவைட் பண்ணணும். பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை, நான் கார்பன் முதல்ல எடுத்துக்கிறேன். கார்பன் எவ்வளவு சதவீதம் உள்ளதுன்னா 54.55% உள்ளது. அந்த சதவிகிதத்தை அதனுடைய மோலார் நிறையால் இங்கே நம்ம வகுத்துக்கலாம். அப்போ வகுத்து கிடைக்கக்கூடியது தான் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. எவ்வளவு சதவீதம் கொடுத்துருக்குறாங்க, அந்த சதவிகிதத்தை மோலார் நிறையால் வகுத்துக்கணும். அது கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. அப்போ நீங்கள் ஹைட்ரஜனுக்கு சொல்லுங்கள், ஹைட்ரஜன் எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்குறாங்க? 9.09 வகுத்தல் 1. அதே மாதிரி ஆக்சிஜன் சொல்லுங்கள், ஆக்சிஜன் என்ன பண்ணலாம்? அதனுடைய சதவிகிதம் 36.36. எதனால் வகுக்கணும்? அதனுடைய மோலார் நிறையால் இங்கே வகுத்துக்கலாம், 16. இப்போ இதுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கலாம். இங்கே ஹைட்ரஜன் மட்டும் நமக்கு ஈஸி தான். 9.09 டிவைடட் பை 1, அப்போ அதே தான் வரப்போகுது. 9.09 அதே தான் வரப்போகுது. மற்றதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா 54.55% வகுத்தல் 12ன்னு இருக்குது. இங்கே இது மாதிரி நமக்கு தசமத்தில் வரும்போது பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அதாவது புள்ளி வச்சுட்டு வந்தோம்னா எப்படி வகுக்கிறதுன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ இது என்ன பண்ணுவோம்னா முழு எண்ணை மாற்றிக்கலாம். அப்போ முழு எண்ணை மாற்றும் போது இங்கே பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு அடுத்தது 2 எழுத்துக்கள் இருக்குது. அப்போது 2 நம்பர் இருக்குது. அப்படி 2 நம்பர் இருக்கும்போது 100ஆல் மேலே இதை வந்து பெருக்கல் செஞ்சோம் அப்படின்னா, அதாவது மேலே 100, அதே மாதிரி மேலே 100ஆல் பெருக்கிறதுனால கீழேயும் அதே 100ஆல் நம்ம இங்கே மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே பாருங்கள், இப்போ இந்த மதிப்பை நம்ம 100ஆல் பெருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு என்னாகும்? 5455ஆக மாறிடும். இப்போ கீழ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 1200ஆக மாறிடும். இது மாதிரி நீங்கள் முழு எண்ணை மாற்றிட்டிங்கன்னா வகுக்கிறது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 54.55ன்னு இருக்குது. அப்போ புள்ளிக்கு அடுத்தது 2 நம்பர் இருக்கிறதுனால நான் 100ஆல் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். அப்போ எனக்கு இந்த நம்பர் கிடைக்குது. அப்போது இதை முழு எண்ணை மாற்றுறதுக்கு நம்ம 100ஆல் மல்டிபிள் பண்ண மாதிரி கீழேயும் நீங்கள் என்ன பண்ணலாம், 100ஆல் மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? அப்போ இங்கே ஒரே நம்பர் இருந்தால் 10ஆல் நீங்கள் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 3 எண்கள் இருந்தால் 1000ஆல் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு எண்ணாக மாறிடும். அப்போ இதை நீங்கள் வந்து வகுக்கிறது ஈஸியாக இருக்கும். அப்போ 5455 வகுத்தல் 1200. அப்போ எத்தனை முறை இருக்கும் பாருங்கள். இதில் ஒரு 4 முறை போட்டு பார்க்கலாங்களா? அப்போ 4 முறை போட்டு பார்த்தோம்னா 4 × 0 0 4 × 0, அதுக்கு அடுத்தது 4 × 2 8, அதுக்கு அடுத்தது 4 இன்ட்டு 1 4. அப்போ 4 முறை உங்களுக்கு அடக்கமாகுது. இப்போது ரிமைனிங் எவ்வளோ இருக்குது? மைனஸ் பண்ணிப்போம். 5ல் 0 போனால் 5, இதுலேயும் 5ல் 0 போச்சுன்னா 5, இங்கே அடங்காது. அப்போ என்ன பண்ணுறோம்? பக்கத்தில் பாரோ பண்ணுறோம் இல்லையா? அப்போது 14ல் 8 போச்சுன்னா எவ்வளோ இருக்குது? 6 இருக்குது. அப்போ இங்கே 4 மைனஸ் 4 0 ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்தது இப்போது 655ல் 1200 இருக்கான்னு பார்க்கணும். இருக்காது இல்லையா? இது சிறிய மதிப்பு. அப்போ என்ன பண்ணுறோம்? இதனுடைய மதிப்பை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். அப்போ இங்கே ஒரு 0 சேர்த்திங்க அப்படின்னா இங்கே பாயிண்ட் வச்சுக்கிறோம். அப்போ பாயிண்ட் வச்சிட்டோம்னா இப்போ பாருங்கள், 6550ல் 1200 எத்தனை இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 முறை போட்டு பார்க்கலாமா? 5 டைம்ஸ் போட்டு பார்ப்போம். அப்போது 5 into 0 0, 5 into 0 0, 5 into 2 10 இல்லையா? ஐ 2 10, ரிமைனிங் 1, ஐ 1 5, இது 1 6. அப்போ உங்களுக்கு எத்தனை டைம்ஸ் வருது? 5 டைம்ஸ் வருது. இப்போ 5 டைம்ஸ் அப்படின்னா ரிமைனிங் எவ்வளோன்னு பார்ப்போம். இங்கே 0 5, இங்கே 5ல் 0 போச்சுன்னா 5, மறுபடியும் ஒரு 0 இங்கே ஆட் பண்ணுவோம். ஒரு 0 ஆட் பண்ணிங்கன்னா இதில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டைம்ஸ் இருக்கும். இப்போ 4 டைம்ஸ்ன்றது இங்கே ஏற்கனவே போட்டிருக்கோம். எவ்வளோ? 4 into 0 0, 4 into 0 0, 4 into 2 8, அதுக்கடுத்து 4 இன்ட்டு 1 4. ஓகே, இது போதும். 4.54ன்றது எழுதிக்கலாம் இங்கே 4.54. அதுக்கு அடுத்தது ஹைட்ரஜன் இங்கே போட்டாச்சு. ஆக்சிஜன் பார்க்கலாம். ஆக்சிஜன் எப்படி கொடுத்துருக்காங்க? 36.36 வகுத்தல் 16. இப்போ இங்கே புள்ளிக்கு அடுத்தது 2 நம்பர் இருக்கு இல்லையா? அப்போது எந்த நம்பரால் நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம்? பெருக்கல் 100. அப்போது மேலே பெருக்கல் 100ன்னா இங்கே டிவைட்லேயே நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கல் 100ஆல் மல்டிபிள் பண்ணிக்கணும். இப்போ எப்படி போடலாம் பாருங்கள். 36.36 வகுத்தல் 16ன்னு இருக்குது. இதை நம்ம முழு எண்ணை மாற்றணும். அப்போது மேலே இன்ட்டு 100 டிவைட் பை இன்ட்டு 100. ஓகேவா? அப்போது என்ன கிடைக்கும்? 363636 இப்படி கிடைக்கும். வகுத்தல் 1600. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இப்போது வகுத்தல் பார்ப்போமா? இப்போது 3636இல் எத்தனை 1600 இருக்குது? வகுத்தல் பார்க்கலாம். இப்போ 2 டைம்ஸ் போடுவோமா? அப்போ 2 டைம்ஸ் போட்டோம் அப்படின்னா 2 into 0 0, 2 into 0 0, 2 into 6 12, இங்கே ரிமைனிங் 1 வச்சுப்போம். 2 இன்ட்டு 1 2, இது உங்கள் 1 போட்டிருக்கோம், 3. எவ்வளோ வரும் பாருங்கள். மைனஸ் பண்ணும்போது 6 3, அதுக்கு அடுத்தது 4.
இப்போது 436 அப்படின்னு பார்க்கும்போது 1600 நமக்கு வராது இல்லையா? அப்போ இங்கே 0 சேர்த்துக்கிறோம். அப்போ இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம். ஓகே, அப்போ இங்கே பாயிண்ட் வச்சுட்டு இப்போ பார்க்கலாம். 4360ல் எத்தனை டைம்ஸ் இருக்கும்? 2 டைம்ஸ் தான் நம்ம போட்டு பார்க்கலாமா? 3 டைம்ஸ் போட்டு பார்ப்போம். அப்போ 3 டைம்ஸ் போட்டு பார்த்தோம்னா 3 × 0 0, 3 × 0 0, அங்கே 6 18, ரிமைனிங் 1 வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து 3 3 1 வரல. அப்போது இங்கே 2 டைம்ஸே நம்ம போட்டுக்கிட்டால் போதுமானது. அப்போ 2 டைம்ஸ் போட்டோம்னா என்ன வரும்? இது 3200 வரும். அப்போ 0, இங்கே 6, இங்கே 1, இங்கேயும் 1. இது வரல இல்லையா? இப்போது இங்கே 1600, இங்கே இருக்கிறது 1160. அப்போ இன்னொரு 0 சேர்த்துப்போம். இப்போ சேர்த்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததான் இங்கே 7 போட்டு பார்க்கலாம். அப்போது 7 × 0 0, 7 × 0 0, 7 × 6 எவ்வளோ வருது? 42 இல்லையா? அப்போ 42, இங்கே 2 போட்டுக்கிறேன், ரிமைனிங் 4. அதுக்கடுத்தது 7 × 1 7 + 4 எவ்வளோ? 11. இதெல்லாம் உங்களுக்கு அடங்கிடுச்சு. அப்போது இங்கே நீங்கள் 36.36 வகுத்தல் 16 எவ்வளோ வருதுன்னா 2.27. அதற்கு அடுத்ததாக இங்கே 3 மதிப்புகள் நமக்கு கிடச்சிருக்கு. ஒன்று 4.54, இன்னொன்று 9.09, அதுக்கடுத்தது 2.27. இந்த 3 மதிப்புகளில் எது சிறிய மதிப்பு அப்படின்னு பார்க்கணும். எது சிறிய மதிப்பு? 2.27, இதுதான் சிறிய மதிப்பு. அப்போ மற்ற மதிப்புகளை இந்த சிறிய மதிப்பால் வகுத்துடணும், டிவைட் பண்ணணும். அப்போது 4.54 டிவைடட் பை எது சிறிய மதிப்புன்னு சொன்னோம்? 2.27 தான் சிறிய மதிப்பு. அப்போ இங்கே என்ன மதிப்புகள் கிடைச்சிருக்கோ அந்த மதிப்புகளை எது சிறிய மதிப்போ, லீஸ்ட் நம்பரோ அதனால் டிவைட் பண்ணிக்கிறோம். அப்போது 2.27. அதுக்கடுத்து இங்கே என்ன கிடைச்சிருக்கு? 9.09 டிவைடட் பை 2.27. இப்போ இந்த மதிப்பு இந்த மதிப்பையும் அதே மதிப்பாலேயே நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இப்போ இதில் எத்தனை டைம்ஸ் இருக்கும் பாருங்கள். 4.54 divided by 2.27, 2 times வருமா பாருங்கள். இப்போ இதை 2 டைம்ஸ் போட்டுக்கலாம். இங்கே எத்தனை டைம்ஸ் இருக்கும்? இங்கே பார்த்தீங்கன்னா 9.09 divided by 2.27, 4 times வரும்.
இங்கே 2.27 divide by 2.27, 1 times தான். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எளிய விகிதம் முழு எண்ணில் எழுதணும். இங்கே கிடச்சிருக்கக்கூடிய மதிப்பில் நம்ம முழு எண்ணில் எழுதணும். இப்போ இங்கே ஏற்கனவே பார்த்தோம்னா இங்கே 4.54 divide by 2.27 நம்ம கரெக்டாகவே முழு எண்ணை தான் கிடைக்கும். நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும். இதை வகுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இங்கே புள்ளிக்கு அடுத்தது ரெண்டு நம்பர் இருந்ததுன்னா 100ஆல் மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ 100ஆல் மேலே பெருக்குனீங்கன்னா கீழேயும் 100ஆல் பெருக்கிக்கணும். அப்படி பெருக்கி போட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 2 தான் வரும். அதே மாதிரி இதுவும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆன்சர் 4.00, அதுக்கு அடுத்து ஒரு 4 வரும். அப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு எண்ணாக இருக்காது. அப்போது அதுக்கு அடுத்து நியரஸ்ட்டு ஹோல் நம்பரை நம்ம எழுதிக்கணும். இப்போ நியரஸ்ட்டு ஹோல் நம்பர் என்ன வரும்? 4.0ன்றதுனால நம்ம இங்கே 4ன்னு எழுதிக்கலாம். அது அங்கே பார்த்தீங்கன்னா முழு எண்ணில் மாற்றினோம். இங்கே கிடைக்கக்கூடிய ஆன்சரை நம்ம முழு எண்ணில் எழுதிக்கிறோம். ஏற்கனவே நம்ம இங்கே முழு எண்ணில் அது மாதிரி தான் எழுதிக்கிறோம். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இது 2 அப்படி எழுதிக்கலாம். இங்கே 4, அது 4.004ன்னு வரும். நம்ம 4 தான் வச்சுக்கிறோம். அந்த 4 அப்படியே எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது இங்கே 1. இப்போ எளிய விகித வாய்ப்பாடு இப்போ எப்படி எழுதலாம் பாருங்கள். கார்பன் எவ்வளோ மதிப்பு கிடச்சிருக்கு? 2 கிடச்சிருக்கு. அப்போது C2 இது மாதிரி எழுதிக்கணும். ஹைட்ரஜன் எவ்வளோ கிடச்சிருக்கு? 4 டைம்ஸ் கிடச்சிருக்கு. அப்போது H4 அப்படின்னு எழுதிக்கிறோம். ஆக்சிஜன் எவ்வளோ டைம் கிடச்சிருக்கு? ஒரு டைம். அப்போது ஆக்சிஜன் இங்கே ஒரு டைம் எழுதிக்கிட்டால் போதும். அப்போது கிடைச்சிருக்கக்கூடிய எளிய விகித வாய்ப்பாடு என்னென்னா C2H4O. இப்படி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும்.